இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் பிரதமர் மோடியின் வருகையை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஷேக் அப்துல்லா புதுக்கோட்டையிலிருந்து இணைந்திருக்கிறார். ஷேக், தற்பொழுது புதுக்கோட்டையில காங்கிரசார் முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டம் குறித்து சொல்லுங்க.
கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் தமிழ்நாட்டு மீனவர்களை தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் கைது செய்து வருகின்றனர். அதோடு மட்டுமில்லாமல் அந்த மீனவர்களை சிறையிலும் வைக்கின்றனர். இந்நிலையில் இந்த செயலில் ஈடுபடும் இலங்கை அரசை கண்டித்தும், மேலும் இதற்கு நடவடிக்கை எடுக்காத ஒன்றிய பாஜக அரசையும் பிரதமர் நரேந்திர மோடியையும் கண்டித்தும் உடனடியாக சிறையில் உள்ள தமிழ்நாட்டு மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள பிரதமர் மோடிக்கு கருப்பு கொடி காட்டி அவர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள காங்கிரஸ் கட்சியினர் கைகளில் கருப்பு கொடியை ஏந்தி தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு மீனவர்களை வஞ்சிப்பதாக கூறியும் அதனை சித்தரிக்கும் வகையில் அவர்கள் கைகளில் பதாகைகளையும் ஏந்தியிருந்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் உள்ள நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசையும் பிரதமர் நரேந்திர மோடியையும் கண்டித்து முழக்கங்களையும் எழுப்பினாங்க.
விவரங்களுக்கு நன்றி அப்துல்லா. இதே போன்று பழவேற்காட்டிலும் இலங்கை சிறையில் உள்ள தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் பிரதமர் மோடியின் வருகையை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஸ்ரீதர் இணைப்பில் இருக்கிறார். ஸ்ரீதர், தற்பொழுது காங்கிரஸ் கட்சியினர் ஒன்றிய அரசை கண்டித்து என்ன மாதிரியான முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள்? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க? விவரங்கள்.
நிச்சயமாக தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்களை வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் இலங்கை கடற்படையானது தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருவதை கண்டித்தும், அண்மையில் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இலங்கை அரசு சிறை தண்டனை விதித்ததை கண்டித்தும், இந்த இலங்கை மீனவ அரசு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை கண்டிக்க தவறிய, தமிழக மீனவர்களை பாதுகாக்க தவறிய ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து காங்கிரசார் தமிழ்நாடு முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் இறங்கி காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடிகளை கைகளில் ஏந்தி முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். காங்கிரஸ் எம்எல்ஏ துரை சந்திரசேகர் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கோபேக் மோடி என்ற முழக்கத்தையும் முன்னெடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு மீனவர்களுக்கு நன்மை செய்ய தவறிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும், அதனை செய்ய தவறிய மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருப்பதை கண்டித்தும் கோபேக் மோடி என்ற முழக்கங்களை எழுப்பி தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனடியாக ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூலமாக மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் இந்த கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர். இதே போன்று ஒன்றிய அரசை கண்டித்தும் பிரதமர் மோடியை கண்டித்தும் ஆத்தூரிலிருந்து செய்தியாளர் பாண்டியவேல் தரக்கூடிய தகவல்களை கேட்கலாம். பாண்டியவேல், தற்பொழுது ஆத்தூர்ல காங்கிரசார் நடத்தக்கூடிய போராட்டம் குறித்து சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் சேலம் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இன்றைக்கு தமிழகம் வந்துள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக மீனவர்களுக்கு வஞ்சனை செய்வதாகவும் தமிழக மீனவர்கள் நலனில் அக்கறை கொள்ளாமல் செயல்பட்டு வருகின்ற ஒரு பிரதமர் தமிழகத்திற்கு எதற்காக வர வேண்டும், தமிழர்களை காப்பாற்றாத மோடி அவர்கள் எதற்காக தமிழகத்திற்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சேலம் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அர்த்தநாரி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரசார் இன்று ஆத்தூர் பேருந்து நிலையம் அருகே கருப்பு பலூன்களை பறக்கவிட்டும் கருப்பு கொடி ஏந்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது கோ பேக் மோடி, இந்தியாவை விட்டு வெளியேறு மோடி, வராதே வராதே தமிழகம் வராதே என்ற முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மீண்டும் தமிழகத்திற்கு மோடி வரக்கூடாது என்றும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பியதால் ஆத்தூர் பஸ் நிலைய பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியவேல். தொடர்ந்து திண்டுக்கல்லிலிருந்து செய்தியாளர் ஐயப்பன் இணைப்பில் இருக்கிறார். ஐயப்பன், தற்பொழுது திண்டுக்கல்ல காங்கிரசார் முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டம் குறித்தும் அவர்கள் என்ன மாதிரியான கோஷங்களை முன்வைக்கிறாங்க, அவர்களின் கோரிக்கை என்ன, ஒன்றிய அரசை எவ்வாறு கண்டித்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள், அது தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி கேரளா சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று தமிழகம் வருகை தந்தார். முதல் கட்டமாக பல்லடத்தில் ஒரு நிகழ்ச்சி கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். இதனையடுத்து நேற்று இரவு தங்கிய பிரதமர் நரேந்திர மோடி இன்று தூத்துக்குடி மற்றும் நெல்லையில் தனது சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இதற்கிடையே தமிழகத்திற்கு நரேந்திர மோடி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திண்டுக்கல்லில் காங்கிரஸ் கட்சியினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எதற்காக என்றால் தமிழகத்தை வஞ்சித்து வரும் பிரதமர் நரேந்திர மோடி அதே போல் இலங்கை கடற்படையினால் தாக்கப்பட்டும் கைது செய்யப்பட்டும் அவர் வாழ்வாதாரத்தை இழந்து வரும் தமிழக மீனவர்களை காக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து திண்டுக்கல்லில் இன்று மாநகர காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம், கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்கள் நரேந்திர மோடி தமிழகத்தை விட்டு திரும்பி செல்ல வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக, தேர்தல் மக்களின் ஓட்டு வங்கி வாங்குவதற்காக இங்கே வருகின்றதாகவும் இதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பெரும் பரபரப்பு நிலவியது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
படகை பறிக்காதே, மீனவர் படகை பறிக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இலங்கை அரசு கண்டிக்கின்றோம். இலங்கை அரசை
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.